Hi friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே சிக்கன் கிரேவி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே செய்கிறாங்களே அதே மெத்தட்லே இன்றைக்கி செய்ய போகிறோம். கிரேவி கூடவே ரொட்டி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன் தோசை காம்பினேஷன் கூட சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நாலுலேருந்து அஞ்சு நம்பர் காஞ்ச மிளகா, இது பத்து நம்பர் முந்திரி பருப்பு. அடுப்பு மீடியம் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. சும்மா நாலஞ்சு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணால் போதும். இப்போ எடுத்து ஜாரில் போடலாம். கூடவே நாலு தக்காளி ஸ்லைசஸ் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் இருந்தால் போதும். இது கூட இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி போடாதீங்க, ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது சைடில் வச்சிட்டு இப்போது கிரேவி ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஆயில் போட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நான் சாப் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அடுப்பு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நாலு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு பிறகு வெங்காயம் இந்த மாதிரி ஆயிரும். அப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஜாஸ்தி இஞ்சி பூண்டு போடாதீங்க, அதே வாசனை இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் கிரேவி நான் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஷேர் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஒன்றரை spoon red chilli powder, half spoon மஞ்சள் தூள், ஒரு ஃபுல் ஸ்பூன் தனியா தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு லோ வச்சு மசாலா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் சும்மா எட்டுலேருந்து பத்து ட்ராப்ஸு தண்ணி போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா கீழே உக்காந்துரும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் சிக்கன் பீசஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஹாஃப் கேஜி அரை கிலோ சிக்கன் பீசஸ் இருக்குது. இதே மசாலா சேம் மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேவையான அளவில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு இந்த ஸ்டேஜில் தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் போட்டு பேஸ்ட் பண்ணோம் இல்லை, முந்திரி சேர்த்து இது பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு சும்மா அரை கிலோ சிக்கன் வாங்கினா போதும். எல்லா பொருள் நம்ம வீட்டில் இருக்கும். பத்தே நிமிஷத்திலே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். Half spoon garam masala powder, half glass தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்பிளான டேஸ்டியாக கிரேவிக்காக உங்கள் கையால் ஒரு லைக் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது. இப்போது ஃப்ரெஷ் கொரியண்டர் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் கசூரி மேத்தி கூட சேர்த்துக்கலாம். சும்மா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக கிரேவி சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்க பொருள் போட்டு செஞ்சுருக்கிறோம். ப்ளீஸ் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் விட்டேன்னா கிரேவி கலர் பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது இல்லை? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.